கடவுள் தரும் வீழ்ச்சி. கடவுள் நம்மை ஆசீர்வதித்து பழக்கப்பட்டவர். அப்படி இருக்கும்போது கடவுள் நமக்கு வீழ்ச்சியை தருவாரா என்ற கேள்வி இன்று எழாமல் போகவில்லை. கடவுள் நிச்சயம் வீழ்ச்சியை தருவார். அந்த வீழ்ச்சி கடவுளாக பார்த்து தருவதில்லை, நாமாக தேடிக்கொண்ட வீழ்ச்சி என்பதைத்தான் பாபிலோன் நகரம் இன்று முதல் வாசகத்தில் சுட்டிக்காட்டுகின்றது. ஏன் பாபிலோனுக்கு இந்த வீழ்ச்சி நே நேரிட்டது? ஏனென்றால் அந்த பாபிலோன் நகரம் தனக்குத்தானே ஏகப்பட்ட பாவத்தை, சொல்லில் அடங்கா எண்ணிக்கையில் அடங்கா பாவத்தை கட்டி கொண்டதால் தனக்குத்தானே அந்த வீழ்ச்சியை தேடிக்கொண்டது என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். அப்படி எப்பேற்பட்ட வீழ்ச்சியை எல்லாம் கடவுள் நமது கண் முன்பாக வைக்கிறார் என்பதைத்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். இது பாபிலோனுக்கு தரப்பட்ட வீழ்ச்சி மட்டுமல்ல, மிகப்பெரிய கொடிய பாவத்தில் நாம் சிக்கியிருந்தால் நமக்கும் இதே நிலைமைதான் வரும் என்பதை உணர்ந்து கொள்வோம். முதலாவதாக, நீ வீசி எறியப்படுவாய் என்று பாபிலோனை பார்த்து கூப்பிடி சொல்கின்றார். அப்படி என்றால் உன் சொந்த இடத்திலிருந்து நீ தூக்கி எறியப்படுவாய் என்பது பொருள். இரண்டாவதாக, இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்படுவாய். உன் சொந்த இடத்தில் நீ வாழ்ந்த சுவடே அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இல்லாமல் கடவுள் உன்னை செய்து விடுவார். எப்போது? பாவம் செய்யும்போது. மூன்றாவதாக, யாழ் மீட்டுவோர், பாடல் பாடுவோர், குழல் ஊதுவோரெல்லாம் உன்னிடத்தில் இருக்க மாட்டார்கள். அப்படி என்றால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பதே இல்லாமல் கடவுள் செய்ய போகின்றார். நான்காவதாக, தொழில் செய்யும் கைவினர்கள் அனைவரும் இனிமேல் உன் நடுவே குடியிருக்க மாட்டார்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? உனக்கு வேலை வாய்ப்பு இருக்காது. வேலை வாய்ப்பு இல்லாமல் போனால் நீ பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலத்திற்கு நிலைக்கு மாற்றப்பட்டு நீ பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவாய். ஐந்தாவதாக, எந்திரக்கள் எழுப்பும் ஓசை இராது. எந்திரக்கள் எதற்கு பயன்படுகிறது? மாவரைக்க பயன்படுகிறது. அப்படி என்றால் நீ சோ சாப்பாட்டிற்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாய் என்று சொல்கின்றார். ஆறாவதாக, விளக்கின் ஒளி இருக்காது. உனக்கு வீடே இல்லாத பொழுது உனக்கு விளக்கு ஒளி எதற்கு என்று கடவுள் நினைக்கின்றார். ஏழாவதாக, மங்கள ஒளி இனிமேல் உன் வீட்டில் கேட்காது. உன் வீட்டில் எந்த சுபகாரியங்களும் நடக்காது. இந்த ஏழு சாபங்களையும் கடவுள் எப்போது தருவார்? விடாமல் நான் பாவத்தில் தான் வாழ்வேன், அப்படித்தான் பாவம் செய்வேன் என்று பிடிவாதமாக யார் யார் இருக்கிறார்களோ அப்பேற்பட்டவர்களுக்கு இந்த ஏழு சாபத்தையும் கடவுள் தருகிறார். நாம் அப்படி இருக்கக்கூடாது. கடவுளிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம், வீழ்ச்சியை அல்ல என்பதை இந்த நாளில் உணர்வோம்.